புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசு நிறுவனமான ஜிப்மர் மருத்துவமனையில் தினமும் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை பொதுமக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். மருத்துவத்துறையில் எந்த ஒரு புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தாலும் முதலில் அவை ஜிப்மரில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டு நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகள் இங்கு தரமான சிகிச்சை எடுத்து செல்கின்றனர். இப்படி பெயர் பெற்ற ஜிப்மர் மருத்துவமனை சமீப காலமாக பல்வேறு முறைகேடுகளில் சிக்கி தவிக்கிறது. தன்னாட்சி நிறுவனமாக தகுதி பெற்ற ஜிப்மர் மருத்துவமனை தற்போது நோயாளிகளை மருந்து மாத்திரைகள் உட்பட அனைத்தையும் வெளியில் வாங்கி வர சொல்லும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இங்கு பணிபுரியும் செக்யூரிட்டிகள் பாதுகாவலர் வேலை மட்டும் பார்க்காமல் நோயாளிகளுக்கு இரத்த டெஸ்ட் எடுப்பது, குளுக்கோஸ் போடுவது, நோயாளிகளுக்கு பணிவிடைகள் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்கின்றனர். இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லாததால் விபத்தில் சிக்கிய ஒருவரை மருத்துவமனையின் ஒரு பிரிவில் இருந்து அவசர பிரிவுக்கு செக்யூரிட்டி ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றார். ஆம்புலன்ஸில் சென்ற நோயாளியை இறக்கி அவரை வார்டில் அனுமதிக்கும் வரை செக்யூரிட்டியை அனைத்து வேலைகளையும் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஜிப்மரில் தொடரும் முறைகேடுகளுக்கு மருத்துவமனை நிர்வாகம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
செக்யூரிட்டி தானே அப்போ, செக்யூரிட்டி தாங்க.
செக்யூரிட்டி தான். இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஷிஃப்டிங்க்கு வண்டி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க எங்களை.
இதுக்கு தனியாக ஒரு ச சம்பளம் கொடுப்பாங்களா?
அதெல்லாம் கூட இப்போ வந்துக்கிற சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க.
ஆ
வந்துக்கிற சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்க.
ஆ இல்லை, எந்த இதில் அவங்க இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுறீங்க, திடீர்னு இப்போ ஏதோ ஒன்றுன்னா இப்போ எப்படி நீங்கள் பதில் சொல்லுவீங்க?
ஷிஃப்டிங் மட்டும்தான் அது. இங்கே இப்போ அங்கே இதில் இருக்கிறாங்க ஒரு நான் மூன்று ஒரு ஆள். அவர் எதனா ஒரு கம்ப்ளைண்ட்னா அவர் வந்து பார்க்குறாரு, அவர் போய்டுவார். ஷிஃப்டிங் மட்டும்தான். டெத்துக்கு அந்த இதுலாம் அவங்கள அவங்க போகிறாங்க. இது மட்டும் தான் போட்டு வச்சுக்கிறாங்க.
கொரோனா டைமில் பேட்டரி வண்டி ஆரம்பித்தாங்க, உங்களை அப்படியே வந்து இப்போ இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆ.
அடுத்தது டெத் வண்டியாக இருக்கும். வாங்க.